கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக நான் உங்களை மீண்டும் சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். ஸோ வனாந்தரத்திலே அந்த நாம் இருக்கும்போது அதால் வருகிற நன்மையை நான் தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அதாவது இந்த வனாந்திரத்திலே தேவன் என்னை உருவாக்கும் போது என்ன நன்மை எனக்கு உண்டாகும், அதை தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். ஸோ நாங்கள் மூன்று காரியங்கள் நாங்கள் பார்த்து நாங்கள் ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் நாலாவது காரியம். எசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்திலே 35ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் கர்த்தருடைய மகிமையும் நம்ம தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். இப்போ நாலாவது காரியம் என்னென்றால், வனாந்திரத்தில் தான் கர்த்தருடைய மகிமையும் அவருடைய மகத்துவத்தையும் நாம் காண முடியும். பாருங்க, உலக ரீதியான வாழ்க்கையிலே நாம் இந்த காரியத்தை நாங்கள் பார்க்க முடியாது. அப்போ அதற்காகத்தான் கர்த்தர் வனாந்திரத்தில் நம்ம உருவாக்கி இவ்வளவு நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே தருகிறார். பாருங்க, இதெல்லாம் நாம வந்து வனாந்திரம்னு ஐயோ எனக்கு வனாந்திரம் ஐயோ வேணாம்னு சொல்லி நாம என்ன செய்கிறோம், அதை உதறி தள்ளி விடுகிறோம். வனாந்திரம் எனக்கு வேண்டாம்னு சொல்லி. ஆனா பாருங்க, இந்த வனாந்திரத்தை எவ்வளவு நன்மைகள் ஆண்டு ஆவியானவர் வச்சிருக்கிறார் என்று சொல்லி. அப்ப அதுக்காகத்தான் நம்மை கொண்டு போகிறார் என்றால், வனாந்திரத்தின் மூலமாக நமக்கு நன்மைகள் உண்டாவதற்கு, பல காரியங்களை நாம கற்றுக்கொள்வதற்கு, அதற்காகத்தான் வனாந்திரத்துக்கு நம்மை கொண்டு போகிறார். பாருங்க, நாலாவது காரியம், வனாந்திரத்தான் கர்த்தருடைய மகிமையும் அவருடைய மகத்துவத்தையும் நாம் காண முடியும். வேற எங்கேயும் பார்க்க முடியாது கர்த்தருடைய மகிமையை. அப்ப அது வனாந்திரத்தை தான் நான் பார்க்க முடியும். அவருடைய மகத்துவத்தை நாம் வனாந்திரத்தை தான் பார்க்க முடியும். ஸோ ஆகத்தான் கர்த்தர் நம்மை வனாந்திரத்துக்கு கொண்டு வருகிறார். ஸோ அஞ்சாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். எசாயா 35:3 திருப்பி வாசிக்கிறேன் பாருங்க. தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. அப்ப அஞ்சாவது காரியம் என்னென்றால், வனாந்தரத்தில் தான் தளர்ந்த என்னுடைய கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற என்னுடைய முழங்கால்கள் பலப்படுத்தப்படும். திரும்ப நான் சொல்லுகிறேன், அஞ்சாவது காரியம், வனாந்திரத்தில் தான் தளர்ந்த என்னுடைய கைகளை திடப்படுத்தி மற்ற தள்ளாடுகிற என்னுடைய முழங்கால்கள் பலப்படுத்தப்படும். நம்முடைய கைகள் பார்த்தீங்கன்னா சில நேரம் தளர்ந்து போன நிலைமையா இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில வந்த பிரச்சனைகள், பாடுகள், ஸோ அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கைகள் வந்து தளர்ந்து போய் இருக்கலாம். மற்ற நம்முடைய முழங்கால் எல்லாம் பார்த்தீங்கன்னா தள்ளாடுகிற ஒரு சூழ்நிலையா நாம் இருக்கலாம். ஆனா இதெல்லாம் எங்க பலப்படுத்தப்படும்னு சொன்னால், இது வந்து வனாந்திரத்தை தான் பலப்படுத்தப்படும். இன்றைக்கு வந்து உலக ரீதியாக நாம வந்து உலகத்தில் நாம் இருக்கும்போது உலக பணத்துக்கு பின்னால், படிப்புக்கு பின்னால், உலக காரியங்கள் பின்னால் போகும்போது பாருங்க, அதாலே நம்முடைய கைகள் வந்து தளர்ந்து போகும். பாருங்க, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பல பேர் வந்து 2-3 வேலை செய்கிறார்கள். இந்த உலகத்திலே வாழ்வதற்காக அவர்கள் என்ன செய்ய பிரயாசப்படுகிறார்கள். 2-3 வேலை செய்து அவர்களுக்கு பலன் வந்து அவர்களுக்கு குறைந்து போய்விட்டது. அவருடைய கைகள் தளர்ந்து போன சூழ்நிலை இருக்கிறார்கள். சோர்ந்து போன ஒரு சூழ்நிலை, அவர்களுடைய பார்த்தீங்க பலன் குறைந்து போன ஒரு சூழ்நிலை அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய முழங்கால் எல்லாம் தள்ளாடுகிற ஒரு சூழ்நிலை. இப்ப இதெல்லாம் எங்க பார்த்தீங்கன்னா உலக காரியத்துக்கு பின்னால் நாங்கள் போகும்போது, நம்முடைய உலக காரியத்துக்கு பின்னால், உலக மேன்மைக்கு பின்னால் நாங்கள் போகும்போது காலப்போக்கில் என்ன நடக்கும் என்றால் நம்முடைய கைகள் தளர்ந்து போய்விட்டுரும். நம்முடைய முழங்கால்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பலன் இல்லாமல் போய்விட்டுரும், தள்ளாடப்படும். அப்ப அதெல்லாம் நாங்கள் பலன் உண்டாக வேண்டும் என்றால் அதை எங்கே போக வேண்டும்? நாம வனாந்திரத்துக்கு போக வேண்டும். அப்ப வனாந்திரத்துக்கு போனால்தான் நம்முடைய தளர்ந்த நம்முடைய கைகள் வந்து திடப்படுத்தப்படும். ஏன்னா அங்கதான் ஆண்டவர் வச்சிருக்கிறார் திடப்படுத்துவதற்கு. நம்முடைய தள்ளாடுகிற நம்முடைய முழங்கால்கள் வந்து அங்கத்தான் பலப்படுத்தப்படும். அப்ப அந்த நாம் எங்கே போக வேண்டும்? நாம் வனாந்திரத்துக்கு போக வேண்டும். சோ ஆறாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். ஏசாயா 35:4 நான் வாசிக்கிறேன். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அப்ப ஆறாவது காரியம் என்னன்னு சொன்னால், வனாந்திரத்தில் தான் என்னுடைய மனப்பதற்றங்கள் நீங்கி நான் பயப்படாமலும் திடங்கொள்ளவும் செய்யும். ஆறாவது காரியம் திரும்ப நான் சொல்கிறேன், வனாந்திரத்தில் தான் என்னுடைய மனப்பதற்றங்கள் நீங்கி நான் பயப்படாமலும் திடங்கொள்ளவும் செய்யும். பாருங்க, இன்றைக்கு நம்மளோட வாழ்க்கையில எவ்வளவு உலக ரீதியாக நடக்கிற எவ்வளவு பிரச்சனைகளை பார்த்து நமக்கு பார்த்தீங்கன்னா மனப்பதற்றங்கள். இன்றைக்கு பாருங்க, உலக யுத்தம் வரப்போகுது, மூன்றாம் யுத்தம் வரப்போகுது சொல்லி அதை குறித்த ஒரு கலக்கம். பாருங்க, பஞ்சம் ஒரு பக்கம் வருகிறது, கொள்ளை நோய் ஒரு பக்கம் வருகிறது. மனிதர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவர்கள் எல்லாரும் ஒரு மிருகத்தை போல மாறி இருக்கிறார்கள். பாருங்க, ஒரு இரக்கம் இல்லாதவர்களாய் பாருங்க மனிதர்கள் காணப்படுகிறார்கள். ஸோ ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை. அப்ப இதெல்லாம் நாங்க பார்க்கும்போது பாருங்க, அநேகருக்கு பார்த்தீங்கன்னா மைண்ட் பிரச்சனையாகி விட்டது. இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் கேட்டு பலவிதமான செய்திகளை கேட்கிறதுனாலே அநேகருடைய மனது பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதான் பார்த்தீங்க மனப்பதற்றங்கள் அநேகருக்கு. அதனால் சில பேர் மாத்திரை எடுக்கிறார்கள். அந்த மனப்பதற்றிலிருந்து விலகி போவதற்கு அவர்கள் என்ன செய்றார்கள் மாத்திரை எடுக்கிறார்கள். அப்ப பாருங்க, ஒரு பயம் நம்மளோட வாழ்க்கையில சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் உலகத்தில் நாம் இருக்கும்போது, உலக காரியங்களை பார்க்கும்போது, பல துர்ச்செய்திகளை கேட்கும் போது நமக்கு பயம் உண்டாகிறது. மற்ற திடனற்றவர்களாக நாம் இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலக காரியத்தில் இதெல்லாம் காணப்படுகிறது. ஆனா இதுக்கு அந்த முடிவு என்னன்னு சொன்னா, இதுக்கு எங்க நான் போக வேணும்டா, வனாந்திரத்திலே போக வேண்டும். அப்ப வனாந்திரத்துக்கு போனால்தான் என்னுடைய மனப்பதட்டங்கள் எல்லாம் நீங்கும். மற்ற ரெண்டாவது, நான் பயப்படாமலும் திடம் கொள்ளவும் அந்த வனாந்திரத்திலே நமக்கு வாய்ப்பு வருகிறது. பாருங்க, அப்ப வனாந்திரம் நாம் இருக்கும்போது நம்முடைய மனப்பதட்டங்கள் எல்லாம் போய்விட்டுரும்.
அப்ப நம்முடைய பயமெல்லாம் எடுக்கப்பட்டு விட்டுரும். நாம் திடம் கொள்ளக்கூடிய விதமாய் கர்த்தருடைய ஆவியானவர் அந்த இடத்துல நம்மை உருவாக்குவார். பாருங்க, எவ்வளவு நன்மையான காரியத்தை நாங்க பார்க்கிறோம். இப்ப இவ்வளவு பாருங்க, வனாந்திரத்தில் எவ்வளவு நன்மைகள் ஆவியான வச்சிருக்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா நாம் ஆவியானவருடைய வழிநடத்துக்கு நாம் இடம் கொடுக்கும் போது இவ்வளவு நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறது. இதுக்காகத்தான் ஆண்டவர் வனாந்திரத்தை நம்மை கொண்டு போகிறார். அதான் மனுஷன் என்று நம்மை தள்ள வச்சு நம்மை தனிமைப்படுத்த விரும்புகிறார். ஏன்னா இந்த நன்மைகளை நாம் பெறுவதற்காக. பாருங்க, 6 காரியங்கள் பார்த்து நாங்கள் 7வது காரியத்தை பார்ப்போம். ஏசாயா 35:4, அதில் திரும்ப நான் வாசிக்கிறேன். பாருங்க, மனம் பதறுவதை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடம் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அப்போ 7வது காரியம், வனாந்திரத்தில் தான் நீதி சரி கட்டுதலையும் பதிலளிக்குதலையும் அவருடைய ரட்சிப்பையும் காண முடியும். அப்ப 3 காரியம் சொல்லப்பட்டிருக்கு. வனாந்திரத்திலே என்ன காண முடியும்? நீதி சரி கட்டுதல், மற்றது பதில் அளிப்பதல், மற்றது அவருடைய ரட்சிப்பையும் நாம் காண முடியும். அப்ப 3 காரியத்தை ஆவியானவர் செய்கிறார். அந்த 3 காரியத்தை எல்லாம் பார்த்தீங்க வனாந்திரத்திலே ஆண்டவர் செய்கிறார். பாருங்க, நம்முடைய ரட்சிப்பு, மற்ற நமக்கு ஒரு பதில் பாருங்க, பதில் நம்மளோட வனாந்திரத்திலே நாம் பதில் கிடைக்கும். ஆண்டவர் பதிலளிப்பார் அந்த காரியத்தை, நீதி சரி கட்டுவார் ஆண்டவர். அப்ப எவ்வளவு காரியத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார் பாருங்க. 7 காரியத்தை நாங்க பார்த்து நாங்கள் பாருங்க, அதை ஏசாயா 35:4 பல காரியத்தை நாங்க பார்த்தோம். அதுல பாருங்க, அப்ப 8வது காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏசாயா 35ஆம் அதிகாரம் 5-6 வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போம். அப்பொழுது முடவன் மானை போல் குதிப்பான், ஊமையன் நாவும் கெம்பிருக்கும். வனாந்திரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும். அப்ப 8வது காரியம் என்னென்று சொன்னால், வனாந்தரத்தில் தான் தேவனுடைய அற்புத செயல்களை காண முடியும். பாருங்க, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய போகிற அற்புதங்கள் வந்து எங்க தெரியுமெண்டா வனாந்தரத்திலே. உலக ரீதியில நாம் உலகத்திலே பிஸியா நாம தெரிஞ்சும் கொண்டிருந்தோம் என்றால் கர்த்தருடைய அற்புத செயல்களை நாம பார்க்க முடியாது. ஏன்னா பிஸி தானே, அதனால கர்த்தருடைய செயலை நாங்க பார்க்க மாட்டோம். ஆனா நாம் வனாந்தரத்துக்கு நான் கொண்டு போகும்போது, ஆவியானவர் வனாந்தரத்தை நாமை கொண்டு செல்லும் போது, அங்கே உருவாக்கி கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பல காரியத்தை நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய அதிசயமான கரத்தை நாங்கள் பார்ப்போம். வல்லமையான கிரியைகள் கர்த்தா எங்கள் மத்தியில செய்கிறதை நாங்கள் பார்ப்போம். பாருங்க, அப்ப வனாந்தரத்தை தான் 8வது தேவனுடைய அற்புத செயல்களை காண முடியும். அப்ப கர்த்தருடைய வல்லமை அங்கத்தான் நாம் பார்க்க முடியும். ஸோ 9வது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். ஏசாயா 35:7 வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்றுகளுமா ஆகும். வலுசர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களிலே புல்லும் கொருக்கையும் நாணலும் உண்டாகும். ஸோ ஒன்பதாவது காரியம், வனாந்தரத்தில் தான் ஆவிக்குரிய செழிப்பு அடைய முடியும், அதான் சொல்லப்படுகிறது. அப்போ ஒன்பதாம் காரியம் பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய செழிப்பு வந்து வனாந்தரத்திலே உண்டாகும். பாருங்க, கர்த்தர் ஆவிக்குரிய ரீதியில ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு நம்மை கொண்டு போவார். ஒரு மேன்மை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை காணும். பாருங்க, ஒரு மேன்மையான ஒரு காரியத்துக்குள் ஆவியான நம்மை நடத்தி கொண்டு செல்வார். ஆவிக்குரிய செழிப்பு பாருங்க, உங்களுக்கு தெரியும், எசேக்கியேலை பார்க்கும்போது எசேக்கியேலை ஆண்டவர் என்ன செய்றார்? ஆவிக்குள்ளாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அவருடைய சரீரம் வந்து அப்படி இருக்கு. ஆண்டவர் அவர் எசேக்கியேலோட ஆவி எடுத்து கொண்டு போய் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறார். பாருங்க, அது 7 நாள் வந்து அந்த இடத்துல அவர் இருந்தாருன்னு சொல்லி அந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதாவது 7 நாள் வந்து அவருடைய சரீரம் அப்படி நிலத்திலே கிடந்திருக்கு. அந்த ஆவி அவர் கொண்டு போய் 7 நாள் அவரிடத்துல இருந்து அந்த இடத்துல அவர் காட்டுகிறார் கர்த்தருடைய ஆவியானவர். அதான் ஆவிக்குரிய செழிப்பு. ஆண்டவர் பார்த்தீங்கன்னா பல ரகசியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். பரலோக ரகசியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். பரலோக காரியத்தை நாம பார்க்கக்கூடிய விதமாய் கர்த்தர் நம்மை நடத்துவார். அவருடைய ரகசியத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். இப்படி அநேக காரியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருவார். அதெல்லாம் எங்கே இருந்தா வனாந்தரத்திலே ஆவிக்குரிய செழிப்பை நாம காணக்கூடியதா இருக்கும் அந்த வனாந்தரத்திலே. ஸோ 10வது காரியத்தை நான் சொல்லி நான் முடிக்கிறேன். பாருங்க, ஏசாயா 35:8 நான் வாசிக்கிறேன். அங்கே பெரும் பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையார் இருந்தாலும் திசைக்கெட்டு போவதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறார். அதாவது 10வது காரியம், வனாந்தரத்தில் தான் பெரும் பாதையான வழி இருக்கும். பாருங்க, அப்ப அந்த வழிதான் பரிசுத்த வழி. அந்த வழியில் நடந்தால் நாம் திசை கெட்டு போக மாட்டோம். ஏனென்றால் தீட்டுள்ளவன் அந்த வழியிலே நடந்து வருவதில்லை. பாருங்க, எவ்வளவு பெரிதான காரியம். 10 காரியத்தை நாங்க பார்த்தோம். அது ஒரு வனாந்திரத்திலே ஆவியானவர் நம்மை கொண்டு போய் பாருங்க, எவ்வளவு 10 காரியம், நன்மையான காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஆண்டவர் தருகிறார். பாருங்க, எவ்வளவு ஒரு பெரிதான ஒரு பாக்கியம். அப்ப இந்த வனாந்திரம் வழியில போனால் நீங்கள் இதை வந்து முறுமுறுக்காதீங்க. ஆண்டவர் ஏன் எனக்கு இந்த வனாந்திரத்தை எனக்கு கட்டளையிட்டு, ஏன் இந்த வனாந்திரத்தை என்னை கொண்டு வந்தீர், ஏன் எனக்கு இந்த இதை சொல்லி நீங்க ஆண்டவர் நோக்கி முறையிடாதீங்க. ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த வனாந்திரத்திலே நீர் எனக்கு தருகிற நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதான் பார்த்தோம், 10 நன்மைகள் வனாந்திரத்தை நாம் வரும்போது நம்மளோட வாழ்க்கையில வரும் 10 நன்மைகளை நாங்கள் பார்த்தோம். ஸோ ஆகவே மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.